ஆண்டும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து ஈடில்லாத அன்பு நாமத்தினால உங்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை ஸ்தோத்திரங்களை தெரிவிக்கிறேன். கர்த்தரே வார்த்தையானவர் என்ற நிகழ்ச்சி மூலமாக jebamplus நேயர்கள் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை ஸ்தோத்திரங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் ஸ்டான்லி டேனியல். புழல் பகுதியில் இயேசுவின் கிருபையுள்ள ஊழியம் என்ற ஊழியத்தை கர்த்தருடைய கிருபையினால பதினைந்து ஆண்டுகள் செய்து கொண்டு வருகிறேன். இந்த நாளிலும் கூட இந்த jebamplus தொலைக்காட்சி மூலமாய் கர்த்தருடைய வார்த்தையை பேசுவதிலே நான் மிகவும் சந்தோஷம் கொள்கிறேன். இந்த நாளில கூட கர்த்தருடைய வார்த்தை என்ன என்று சொல்லி பார்ப்போமானால், யோவானுக்கு நிருபம் முதலாம் அதிகாரம் முதலாம் வசனம். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்திலிருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த நாளிலும் கூட கர்த்தர் எப்படி இருக்கிறார், கர்த்தர் வார்த்தையானவர் என்பதை நாம் அறியும்படியாய் தேவன் இந்த நாளில் செய்தியின் மூலமாய் உங்களுக்கு தெரியப்படுத்துவார். கர்த்தருக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, ஆதியில் வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. இந்த நாளிலே அந்த வார்த்தை எங்க இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் பரிசோதித்து பாருங்கள். கர்த்தருக்கு பிரியமான சகோதரனே சகோதரி, நம்முடைய கையில் இருக்கிற ஒவ்வொரு வேதத்தின் மூலமாய் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார் என்பதை நான் உங்களுக்கு இந்த நாளிலே நினைவுபடுத்துகிறேன், தெரிவித்துக் கொள்கிறேன். கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரி, ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் ஒன்றிலிருந்து முப்பத்தி ஓரு வசனங்களை கவனித்து பார்த்தீங்கன்னா, தேவனாகிய கர்த்தர் இந்த முழு உலகத்தையும் எப்படி படைத்தார் என்பதை நாம் அந்த வார்த்தைகள் மூலமாய் அறியலாம். சகோதரனே சகோதரியே, விசேஷமாய் சொல்ல வேண்டும் என்று சொல்லி பார்ப்போமானால், ஆதியாகமம் முதலாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்திலே, நீங்கள் இந்த பூமியை பலுகி பெருகி ஆண்டு பூமியை பரப்பி நீங்கள் ஆசீர்வாதமாய் இருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் படைத்த முதலாவது மனிதனாயிருந்த ஆதாம் ஏவாளுக்கு கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை நிமித்தம் நான் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்கிறேன். அது என்ன என்று சொல்லி நீங்கள் கவனிப்பீர்களானால், இந்த நாளில் இருக்கிற மனிதர்கள் ஒன்று மனிதனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறார்கள் அல்லது பிசாசுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறார்கள். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நாம் தேவனுடைய வார்த்தைக்கு செவி கொடுப்பது மிகவும் அவசியம் என்பதை இந்த நாளிலே என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு நான் தேவ சமூகத்திலே தெரிவித்துக் கொள்கிறேன். சகோதரனே சகோதரியே, விசேஷமாய் வேதம் சொல்கிறது, ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனத்தை நீங்கள் கவனித்து பாருங்கள். நாசிலே சுவாசமுள்ள மனுஷனை நம்புவதை விட்டு விடுங்கள், அவன் நம்பப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம் என்று அந்த வேதத்தின் மூலமாய் நமக்கு தெரியப்படுத்துறாங்க. அன்பு சகோதரனே சகோதரி, அது மாத்திரமல்ல, ஏ சங்கீத புஸ்தகம் நூத்தி பதினெட்டு எட்டு என்ற வசனத்தை கவனித்து பாருங்கள். மனுஷனை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தர் மேல் பற்றுதாய் இருப்பது நலம் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்குது. கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, அது மாத்திரமல்ல, மத்தேயு சுவிசேஷம் பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஆறாம் வசனத்தை கவனித்து பாருங்கள். மனுஷன் பேசுகிற வீண் வார்த்தைகளை குறித்து அவன் நியாய தீர்ப்பு நாளிலே கணக்கு கொடுக்கணுமா? என் அன்பு சகோதரனே, இன்று உங்களுக்கு முன்பாக இருக்கிற நானும் கூட ஆண்டுடைய ஊழியக்காரனாக இருந்தாலும் நான் ஏதாவது ஒன்று சொல்லி உங்களை நம்ப வைப்பதற்காக எதையும் பேசக்கூடாது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, நான் நியாயத்தீர்ப்பு நாளில் வரும்பொழுது தேவன் உங்களிடத்துல பேசின வீண் வார்த்தைகளை குறித்து என்னிடத்துல கணக்கு கேட்பார் என்பதை இந்த நாள் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். என் அன்பு சகோதரனே சகோதரியே, மனுஷனுடைய சுபாவத்தை பாருங்கள். ஒன்று பிசாசுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறான், அல்லது மனுஷனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கிறான். பாருங்க என் அன்பு கர்த்தருக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, வேதத்தை நீங்கள் நன்றாக கவனித்து பாருங்கள். ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் இப்படி சொல்கிறது. தேவனாகிய கர்த்தர் தான் படைத்த முதலாம் மனிதனாயிருக்கிற ஆதாம் ஏவாளுக்கு ஆண்டவர் ஒரு வார்த்தையை எச்சரிப்பு மூலமாய் சொன்னார். இந்த கனியை நீ புசிக்கவும் தொடவும் வேண்டாம், இதை நீ புசிக்கிற நாளிலே நீ சாகவே சாவாய் என்று கர்த்தர் அந்த மனிதர்களுக்கு ஒரு எச்சரிப்பான காரியத்தை கொடுத்தார். ஆனாலோ ஆதியாகமம் மூன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை நீங்கள் கவனித்து பாருங்கள். தேவன் பேசின சில நிமிஷங்களிலே உடனடியாக பிசாசு வந்து இந்த ஆதாம் இடத்துல, இந்த ஏவாள் இடத்துல அவன் சொல்கிறான், நீ இந்த கனியை புசிக்கிறனாலே உன் கண்கள் திறக்கப்பட்டு நன்மை தீமை என்னதென்று நீ அறிவாய், நீ தேவனை போல் இருப்பாய் என்று சொல்லி இந்த பிசாசு இந்த ஆதாம் இடத்துல ஏவாள் இடத்துல ஒரு ஆசை வார்த்தை கொடுத்ததும் கர்த்தர் சொன்ன வார்த்தையை அவர்கள் மறந்து போனாங்க. கர்த்தருக்கு பிரியமான சகோதரி சகோதரியே, இது நிமித்தமே கர்த்தருடைய ஆசீர்வாதங்களை இழந்து போனாங்க. அது மாத்திரம் இல்லை, பாருங்க, ஆண்டவர் படைத்த ஆண்டவர் ஆசீர்வதித்த எல்லா ஆசீர்வாதங்களையும் ஆதாம் ஏவாளுக்கு என்று கர்த்தர் கொடுத்தார். அப்படி இருந்தும் அந்த ஆசீர்வாதங்களுக்கு அவர்கள் உட்பட்டவர்களா இல்லை. எபிரியர் பொதுமான நிருபம் இரண்டாம் அதிகாரம் எட்டு ஒன்பது என்ற வசனத்தை நீங்கள் கவனித்து பாருங்கள். அந்த இடத்துல வேதம் சொல்கிறது, ஆதாமுக்கு கர்த்தர் கீழ்ப்படியக்கூடாது என்று சொல்ற காரியத்துல ஒரு காரியத்தையும் அவர் விலக்கி வைக்கவில்லையாம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, அப்படி இருந்தும் ஒரு காரியமும் ஆதாமுக்கு கீழ்ப்படியவில்லை என்று எழுதியிருக்கிறது. ஏன் என்று நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள் சகோதரனே சகோதரியே. இந்த ஆதாம் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாதனாலே ஆண்டவருடைய ஆசீர்வாதங்கள் அவருக்கு கீழ்ப்படியாமல் போனது சகோதரனே சகோதரியே. அது மாத்திரம் இல்லை, நாம் அநேக வேளை ஜெபிக்கிறோம், அந்த ஜெபங்கள் கேட்கப்படாததுக்கு ஒரு மிக முக்கியமான காரணம் இருக்குது. நிறைய காரியங்கள் இருக்குது சகோதரனே சகோதரியே, நான் இது மட்டும் தான் என்று சொல்லவில்லை. ஆனாலும் ஒரு முக்கியமான காரியம் இருக்குது. அது என்ன என்று சொல்லி நீங்கள் பார்ப்பீர்கள்னா, யோவானுக்கு எழுதின நிருபம் பதினைந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நீங்கள் கவனித்து பாருங்கள். வேதம் சொல்கிறது, நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படுமா. நம் ஆண்டுடைய வார்த்தையிலே நிலைத்தில்லாமல் தேவனிடத்துல ஒரு நன்மையும் ஒரு ஆசீர்வாதங்களும் பெற முடியாது என்பதை இந்த தொலைக்காட்சியில் வாயிலாய் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பாருங்கள், இன்னைக்கு நாம் எத்தனையோ காரியங்களை மனுஷன் என்ன சொல்கிறாரோ அது அப்படியே கீழ்ப்படுகிறோம். அல்லது சில வேளைகளில் பிசாசு பேசுகிறதான, பிசாசு இடைப்படுகிறதான சில காரியங்களுக்கு நாம் செவி கொடுக்கிற ஒரு மனிதர்களாக இருக்கிறோம். நாம் எப்போது ஆண்டுடைய வார்த்தைக்கு செவி கொடுப்போம்? எப்போது ஆண்டுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம்? இன்னும் எத்தனை காலங்கள் நம்ம கடந்து போவோம்? என் அன்பு சகோதரனே சகோதரி, ஆண்டுடைய வருகை மிக சமீபம் என்பதை இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு தேவ ஜனங்களே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். நம்மேல் பலவிதமான குறைகளை வைத்துக்கொண்டு தேவனிடத்தில் எனக்கு நன்மை வரல, தேவனிடத்தில் எனக்கு ஆசீர்வாதம் இல்லைன்னு சொல்வது மிகவும் தவறான காரியம் என்பதை புரிந்து கொள்ளுங்கள் என் அன்பு சகோதரனே சகோதரியே. இந்த நாளில கூட நான் ஒரு சாட்சியை சொல்ல உங்கள் மத்தியில் பிரயாசப்படுகிறேன். ஏறக்குறைய பதினாலு ஆண்டுகளுக்கு முன்பாக எங்களுடைய பகுதியில, புழல் பகுதியில ஒரு சகோதரருக்கு விபத்து ஏற்பட்டது. அவர் நான்கு பேரோடு செல் சென்று இந்த இருசக்கர வாகனத்துல கடந்து சென்றார். அவர் போன இடத்துல ஒரு விபத்து ஏற்பட்டு நான்கு பேருக்கும் அந்த காயங்கள் ஏற்பட்டது. கர்த்தருக்கு பிரியமான சகோதரனே சகோதரி, ஆனாலும் இந்த நான்கு பேர்ல ஒருவர் மாத்திரம் ரெண்டு மாதங்கள் சென்னை பகுதியில் இருக்கிற ஸ்டான்லி மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருந்தார். பாருங்க, மற்ற மூன்று பேர்களுக்கும் நல்ல சுகம் பெற்று அவர்கள் வீடுகளுக்கு போயிட்டாங்க. ஆனால் இவர் பாருங்க, சுகவீனம் பலவீனங்கள் அடைந்து கால் எலும்பு முறிவு ஏற்பட்டு அவர் குணப்படாத ஒரு வியாதியஸ்தரை போல அங்க இருந்தார். அது மாத்திரம் இல்ல, அவர் அதிக நாள் மருத்துவமனையில் இருந்தபடினாலே அவருக்கு பாருங்க படுக்கை புண்ணு வந்து அவரால் திரும்பி கூட படுக்கக்கூடாத அளவுக்கு பலவீனம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, அவர் எப்படிப்பட்ட ஒரு மனுஷர் என்று சொல்லி நீங்க பாப்பீங்கன்னா, அவர் பாருங்க கடவுளை நம்பாத ஒரு மனுஷன். கடவுளை நம்பாத என்று சொல்றதை விட கடவுளே இல்லை என்று சொல்கிற ஒரு நாத்திகவாதி. அந்த சகோதருடைய வீட்டுக்கு பக்கத்துல நம்முடைய ஆலயத்துக்கு வருகிற ஒரு சகோதரர் இருந்தார். அந்த வீட்டார் அவரிடத்துல சென்று, உங்களுடைய ஊழியக்காரருக்கு கொஞ்சம் என்னுடைய கணவருக்கு வந்து ஜெபம் பண்ண சொல்லுங்க அப்படின்னு கேட்டுக்கொண்டாங்க. அந்த நாளில நாங்கள் ஒரு நாள் நியமித்து அந்த ஸ்டான்லி மருத்துவமனைக்கு கடந்து போயிருந்தேன். அன்பு சகோதரனே சகோதரியே, அப்படி கடந்து போயிருக்கும் பொழுது அந்த சகோதரை பார்த்து நான் கேட்டேன், இப்போ நீங்க ஆண்டவரை நம்புறீங்களா அப்படின்னு கேட்டேன். பாருங்க, கடவுளே இல்லைன்னு சொல்லி பேசினவர், வாக்குவாதம் பண்ணவர், அவர் படுக்கையில் இருந்ததையும் மரணத்துக்கு ஏதுவா இருந்ததுனால அவர் ஒரு பயம் வந்து சொன்னார், கண்டிப்பா நான் நம்புறேன் ஐயா, எனக்கு ஜெபம் பண்ணுங்க அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, அந்த நாளில் அந்த நேரத்துல அந்த மருத்துவமனையில அவருக்கு ஒரு சிறிய ஜெபம் பண்ணேன். ஜெபம் செய்து கொண்டு இருக்கும் போதே கர்த்தருடைய ஆவியானவர் சொன்னார், இவர் மூன்று நாள்ல வீடுகளுக்கு போவார் என்று சொல்லிவிட்டு நீ போயிட்டே இரு மகனே அப்படின்னு சொன்னார். பாருங்க, கர்த்தருக்கு பிரியமான சகோதரி சகோதரி, உடனடியாக நான் அந்த வார்த்தையை அவருக்கு சொன்னேன், மூணு நாள்ல நீங்க வீட்டுக்கு வந்துடுவீங்க. ஏறக்குறைய மூன்று மாதங்கள் பலவிதமான அவருக்கு சிகிச்சைகள் கொடுக்குறாங்க, மருந்துகள் கொடுக்குறாங்க. ஆனாலும் அவருடைய காயமும் ஆறல, அவர் சுகத்தையும் பெறல. ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தை பாருங்க, மூன்று நாள் சொல்லிட்டு கடந்துட்டு வந்துட்டேன் சகோதரனே சகோதரியே. சரியா பாருங்க, அந்த நாள் இரவுல சரியாய் நள்ளிரவு ரெண்டு மணி இருக்கும்.
தேவன் அவர் இருக்கிறதான அந்த அரண் அந்த மருத்துவமனைக்குள்ள வந்து அவருடைய சமூகத்துல நின்று, சகோதரனே, நான் உன்னை குணமாக்கி விட்டேன், நீ எதுக்கு இன்னும் இந்த இடத்துல படுத்துட்டு இருக்கிற, நீ எழுந்து போ என்று சொன்னார். பாருங்க, அவர் உடனடியாக அந்த நடு ராத்திரியிலே அவர் அலறி எழுந்து உட்கார்ந்தார். எழுந்து உட்கார்ந்து பார்க்கும் பொழுது அவர் வீட்டுக்கும் போல சுகமும் ஆகல, ஆனா அதே மருத்துவமனையில தான் படுத்துட்டு இருக்கிறார். எழுந்து பார்க்கும்போது மற்ற எல்லா மருத்துவர்கள் எல்லா சுகவினர்கள் பலவீனர்கள் அவருக்கு அருகாமல் தான் இருந்தார். அவர் ஒரே ஒரு காரியம் தான் நினைச்சார், இது கனவா, ச்சே கனவா போச்சே அப்படின்னு சொல்லி. என் அன்பு கர்த்தருக்கு பிரியமான சகோதரி சகோதரியே, தேவன் அந்த அறைக்குள்ள வந்தது கனவில்லை. எப்படி என்று சொல்கிறேன் நினைக்கிறீங்களா? பாருங்க, ஆண்டவர் அவருக்கு உனக்கு சுகமாச்சுன்னு மட்டும் சொல்லல, அவருடைய கையில் இருந்த அந்த ட்ரிப்ஸ், அந்த ட்ரிப்ஸ் ஏற்றப்பட்ட அந்த நீடலை அவருடைய கையிலிருந்து எடுத்து போட்டார். சகோதரி சகோதரி, கனவுல அப்படியெல்லாம் எடுத்து போட முடியாது. அவர் கையை பார்க்கும்போது அந்த கையில் இருந்த அந்த ட்ரிப்ஸு அவருக்கு நீக்கப்பட்டிருந்தது. பாருங்க, சரியாய் மூன்றாவது நாள் அந்த சகோதரர் வீட்டுக்கு வந்தார். இதை என் தேவனுடைய நாமத்துக்கு மகிமைக்கு என்று சொல்கிறேன். கர்த்தருக்கு பிரியமான சகோதரி சகோதரி, ஏன் இதை உங்களுக்கு சொல்றேன் அப்படின்னு நீங்க பாக்குறீங்கன்னா, நாம் கர்த்தருடைய வார்த்தையில நிலைத்திருந்தா நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அது உங்களுக்கு செய்யப்படும். கர்த்தருக்கு பிரியமான சகோதரி சகோதரியே, இன்னும் எத்தனை காலத்துக்கு மனுஷ வார்த்தைகளை நம்ம கேட்டுட்டு இருக்க போறோம்? இல்லை எத்தனை காலத்துக்கு நாம் மனுஷனுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்க போறோம்? அல்லது பிசாசு நம்மளுடைய சிந்தனையில வந்து பேசுகிற அந்த சிந்தனை வார்த்தைக்கு எத்தனை நாள் நம்ம செவி கொடுக்க போறோம்? இல்லை கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே சகோதரியே, தேவன் முதலாவது வார்த்தையா இருக்கிறார் என்பதை இந்த நாளிலே இந்த தேவ வார்த்தை நிமித்தம் உங்களுக்கு நான் உறுதி செய்கிறேன். கர்த்தருக்கு பிரியமான சகோதரனே சகோதரியே, எபிரேயர் நிருபம் முதலாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை கவனித்து பாருங்கள். இந்த சர்வ லோகத்தையும் கர்த்தர் அவருடைய வார்த்தையினாலே தாங்க பண்ணியிருக்கிறாராம், நிக்க பண்ணியிருக்கிறாராம். என் அன்பு சகோதரி அன்பு சகோதரியே, தேவன் பாருங்க, இந்த முழு உலகத்தையும் வார்த்தையினால மாத்திரம் படைக்காம இந்த உலகம் முழுவதையும் வார்த்தையினாலே தாங்கி கொண்டிருக்கிறார் என்பதை இந்த கர்த்தருடைய வார்த்தை நமக்கு தெரிய பண்ணுகிறது. என் அன்பு சகோதரனே சகோதரியே, தேவனுடைய நாமத்துக்கு மகிமை கனம் உண்டாகட்டும். பாருங்க, ஒண்ணு, நாம் மனுஷனுடைய வார்த்தையிலிருந்து வெளியே வரணும், அல்லது பிசாசு இடைப்படுகிற காரியத்தில் நம்ம வெளியே வரணும். சகோதரனே சகோதரியே, அந்த நாளிலே ஆதாமும் ஏவாளும் ஆண்டுடைய வார்த்தைக்கு செவி கொடாம பிசாசுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்ததுனால அந்த ஏதேன் தோட்டத்திலிருந்து அவர்கள் வெளியே துரத்தப்பட்டார்கள் என்பதை நீங்கள் அறிந்த ஒரு சத்தியம்தான். என் அன்பு சகோதரனே சகோதரியே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பாருங்க, ஆண்டுடைய வார்த்தை நமக்கு ஜீவனும் வல்லமையாய் ஆண்டவர் வைத்திருக்கிறார். முதலாவது இந்த நாட்கள ஒரு காரியத்தை நான் திரும்ப உங்களுக்கு நான் நினைவுபடுத்துகிறேன். ஒரு மெய் கிறிஸ்தவர்களுக்கு ஆண்டுடைய வார்த்தை தான் ஜீவனா இருக்கணும், ஆண்டுடைய வார்த்தை தான் உருவமா இருக்கணுமே தவிர மற்றபடி நம்முடைய வீடுகளிலே சிலை வழிபாடுகளைப் போல உருவ வழிபாடுகளைப் போல நமக்கு இருக்கக்கூடாது. அன்பு சகோதரி சகோதரி, பல முறை பல கூட்டங்களில் சொல்லியிருக்கிறேன், உங்களுடைய வீடுகளிலே ஒரு நூறு வசனங்கள் இருக்கும்னால் ஆண்டவருடைய முகம் எப்படி நம்ம விதவிதமாய் போட்டோகள் எடுத்து வைக்கிறோமோ அதே போல அந்த வார்த்தைகள் உங்களுக்கு ஆண்டவருடைய முகம் போல் இருக்கும். சகோதரி சகோதரி, அதே போல நம்முடைய வீடுகளிலே அந்த வசனம் மூலமாய் தேவனை நாம் தரிசிக்கலாம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த நாளிலும் கூட jebamplus தொலைக்காட்சி நிமித்தம் உங்களுக்கு நான் சொல்கிற இந்த சத்தியத்தை நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். என் கர்த்தருக்கு பிரியமான என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். பாருங்க, ஆண்டவர் நமக்கு பலவிதமான வார்த்தைகளினாலே நமக்கு எச்சரிப்புகளை கொடுக்கிறார். ஆண்டவர் நமக்கு அதை தெரியப்படுத்துகிறார். நான் வார்த்தையாக தான் இருக்கிறேன், வார்த்தை என்னும் நாம உள்ளவராய் இருக்கிறேன். வேதத்தை கவனித்து பாருங்கள். வெளிப்படுத்தின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதிமூன்றாம் என்ற வசனத்தை நீங்கள் பார்க்கும்போது வார்த்தை என்னும் நாமம் உள்ளவர் என்று சொல்லப்படுகிறது. என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த வார்த்தை இன்னும் உங்களுக்கு முடியல. இன்னும் அநேக காரியங்கள் கர்த்தருடைய வார்த்தை தொடர்ந்து பேசலாம். தொடர்ந்து நான் உங்களை சந்திக்க ஆண்டவருக்குள்ளே பிரயாசப்படுகிறேன். உங்களுக்கு மீண்டும் ஒரு விசை கூட ஆண்டவருடைய வார்த்தையினால் அன்பின் வாழ்த்துக்களை, ஸ்தோத்திரங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுக்காக நான் ஒரு சிறிய ஜெபம் செய்யட்டும். மகா கிருபையும் இரக்கமும் நிறைந்த நல்ல பிதாவே, இதோ நீர் ஆசீர்வதித்ததான இந்த நல்ல வேலைக்காக கொடான கொடி ஸ்தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். அன்பின் ஆண்டவரே, வார்த்தை என்னும் உருவம் கொண்டவரே, வார்த்தை என்னும் நாமம் உள்ளவரே, இந்த நாளில கூட உம்முடைய வார்த்தை இந்த ஜனங்களுக்கு நான் போதித்திருக்கிறேன் சுவாமி. இப்பொழுதும் கூட அன்று ஆதாம் ஏவாள் என்கிறவர்கள் ஆண்டவரே உம்முடைய வார்த்தை நிமித்தம் ஆண்டவரே கீழ்ப்படியாமல் விலகி போய் அவருடைய நன்மையை ஆசீர்வாதங்களை அவர்கள் இழந்தது போல இனி இவர்களும் அப்படி இழந்து போகாதபடிக்கு ஆண்டவரே உம்முடைய வார்த்தையில் அவர்கள் நிலைத்திருக்க கிருபை செய்யுங்க. யோவான் பதினைந்து ஏழின்படி நீங்கள் என்னிலும் என் வார்த்தை உங்களை நிலைத்திருந்தால் நீங்கள் கேட்டுக்கொள்வது எதுவோ அதை உங்களுக்கு செய்யப்படும் என்று சொன்னீரே. அப்பா, உமது அடியானுக்கு செய்தது போல இந்த தேவ செய்தியை கேட்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு நீ செய்வீராக. உமக்கே கனமும் மகிமையும் துதியும் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.